وظننت أنا أني بذلك حزت غنى.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الذي ظهر بصوره الأكوان، والصلاة والسلام على رسوله الذي هو برزخ بين المعبود والعابد، وعلى شيخي وسندي وسيدي ومرشدي شهودي شاه فيزي الذي دام الله فيزانه لي ولي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாவின் அளப்பெரும் உதவியை கொண்டு நாளும் ஒரு கிதாப் என்ற அடிப்படையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு புத்தகம் என்னவென்றால் சுல்வதுல் ஆரிஃபீன். அல்லாஹுவை அறிந்த, அல்லாஹுவை அடையக்கூடிய இறை ஞானிகளுக்கான குடிபானம், அவுலியாக்களினுடைய குடிபானம் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய பெயர். இந்த புத்தகத்தை எழுதியவர்கள் சையதுனா அல் இமாம் அபு ஹாமிதுல் கஸாலி முஹம்மது பின் முஹம்மது தூசி ரஹிமஹுல்லா அவர்கள்தான் இந்த கிதாபை எழுதினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 450 பிறந்து ஹிஜ்ரி 505 வரை இந்த உலகத்திலே வாழ்ந்து பல சேவைகளை, இறைஞானம் சம்பந்தப்பட்ட பல கிதாபுகளை இந்த உலகிற்கு தந்து சென்றிருக்கிறார்கள். அதிலே ஒரு முக்கியமான பொக்கிஷம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய பெயர் சுல்வத்துல் ஆரிஃபின், ஆரிஃபன்களுடைய குடிபானம். இந்த கிதாப் எப்பேற்பட்ட கிதாப் என்றால், இந்த கிதாபினுடைய பெயருக்கு கீழே குறிப்பிட்டிருப்பார்கள், கிதாபு ஜாமிஉ லி அன்வாஇல் உலூமில் முக்தலிஃபா, பல்வேறுபட்ட பலவேறுபட்ட பல கல்விகளை உள்ளடக்கிய ஒரு புத்தகம். எந்த அளவிற்கு பலவேறுபட்ட, மீன் எதுல இருந்து எது வரைக்கும் இந்த கிதாப்ல எங்க இருந்து எங்க வரைக்கும் எழுதியிருப்பாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னா, மின் ஹல்கில் அரிசி வ சமாஇ வல் அர்தி, வானம் பூமி அரிச படைச்சதுல இருந்து இலா ஃபதுலில் இல்மி வல் உலமா, இல்மினுடைய உலமாக்களினுடைய சிறப்பு வரை, வ இலா அர்கானி இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய ஃபர்துகள் வரை, வ மஹாசினில் அஹ்லாக், நற்குணங்களில் அழகானவைகளை பற்றி, வ சிக்ரில் மௌத்தி வ கியாமா, மௌத்தை பற்றி மறுமை நாளை பற்றி, ஆரம்பம் டு எண்டு, ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை எல்லாவற்றையும் பற்றி தெள்ள தெளிவாக மிக அழகாக ஒரு பொக்கிஷத்தை எழுதி நமக்காக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த கிதாப் 2 வால்யூம், 2 பாகங்கள் இருக்கின்றது. ஒரு வால்யூம் 384 பக்கங்கள் கொண்டது, இன்னொரு வால்யூமும் அத்தனை பக்கங்களை கொண்டது. அனைவர்களும் இந்த புத்தகத்தை கட்டாயம் படிக்க வேண்டும். இந்த கிதாபிலே உள்ள தலைப்புகள் என்னவென்றால், ஆரம்பமாக அவ்வளமா ஹலகல்லாஹ், அல்லாஹ் தஆலா முதலிலே எதை படைத்தான், அப்படின்னு முதல் தலைப்பு, கிதாபினுடைய முதல் தலைப்பு இதுதான். அடுத்து ஹலக்கல் லௌஹ வல் கலம், அல்லாஹ் எழுதுகோலையும் அந்த எழுதப்பட்ட அந்த பலகையையும் அல்லாஹ் படைத்தான். வானத்தை படைத்தான், பல பூமிகளை படைத்தான், சூரியன் சந்திரனை எப்படி படைத்தான், மலக்குமார்களை எப்படி படைத்தான், நூரே முகமதியை எப்படி படைத்தான், பெருமானாருடைய பிறப்பு, பிஸ்மில்லாவினுடைய சிறப்பு, இல்மினுடைய சிறப்பு, மிஸ்வாக்கினுடைய சிறப்பு, சுத்தத்தினுடைய சிறப்பு, உதுவினுடைய சிறப்பு, தொழுகை விடுவதனுடைய பாவம் விபரீதம் என இப்படியாக பல பல தலைப்புகள், ரஜபனுடைய சிறப்பு, முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பு, இப்படியே எல்லா மாதத்தினுடைய சிறப்பு. அவர் சொன்னால எல்லா தலைப்பையும் வாசிக்க நேரம் பத்தாது, ஏன்னா அவ்வளவு நூற்றுக்கணக்கான தலைப்புகள் இருக்கின்றது. ஹக்கு ஜௌஜி அலல் மர்ஆ, ஒரு பெண் ஆணுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு ஆண் பெண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை, உறவை பேணி வாழ்வது, சலாம் சொல்வதனுடைய சிறப்பு, பொய்யான வாக்குறுதி, பொய், வட்டி, லிவாத்தத் பத்தி, சிஹரு, கோபம், நன்றி செலுத்துவது, அழுவதனுடைய சிறப்பு, தவக்குல், மௌத்து, ஹிசாபு, கேள்வி கணக்கு பற்றி, மறுமை நாளில் இருக்கக்கூடிய அந்த சிராத்தல் முஸ்தகீமை பத்தி, எல்லாவற்றை பற்றி, கடைசியா சொர்க்கத்துக்கு போறது வரைக்கும் எல்லாத்தை பற்றியும் ஹதீஸ் குர்ஆன் அடிப்படையிலே, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே பல ஆச்சரியமான பல புதிய தகவல்களை இந்த கிதாபிலே இமாம் அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். இதுல ஒரு விஷயம் நான் படிச்சது ரொம்ப எனக்கு புதுசாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இமாம் அபு ஹாமிதுல் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், அல்லாஹ் முதலாவதாக படைத்தான் என்கிற அந்த முதல் தலைப்புக்கு கீழே ஒரு செய்தியை படித்தேன். அதுல இமாம் சொல்றாங்க, அவ்வளமா ஹலகல்லாஹுல் அர்ஷ மின் ஜௌஹரத்தி ஹதரா, பச்சை நிற ஒரு வெண்கல்லால் அல்லாஹு தஆலா அரிசை படைத்தான். பச்சை நிறத்தாலான ஒரு ஆபரணத்தை கொண்டு அல்லாஹ் அரிசை படைத்தான். வலில் அரிசி அல்புன் வ அல்புன் வ சித்து மிஅத்து அல்பு ரஸின், அல்லாஹ் தஆலா அந்த அரிசிக்கு தலை வைத்திருக்கின்றான். எத்தனை தலை என்றால், தலை என்றால் என்ன நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தலை நம்ம கற்பனை செய்யக்கூடாது. தலைன்னு சொல்றாங்க, தலைன்னு ஹதீஸ்ல வருது. அது எந்த மாதிரி தலைன்றதை நாம் என்ன செய்ய முடியாது, கற்பனை செய்ய முடியாது. எத்தனாயிரம் தலை? அல்பு அல்பின் 1,00,000, வசித்து மிஅத்து அல்பின் 600,000, 600,000 பிளஸ் 1,00,000, 600,000 பிளஸ் 1,00,000. அப்ப கணக்கு போட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட எத்தனை வரும்? அல்லாஹ் அக்பர், 600 கோடி, 600 கோடி கிட்ட வரும். இதை கணக்கு போட்டு பார்த்தா அவ்வளவு தலைகள். அந்த ஒவ்வொரு தலையிலேயும் அல்பு அல்பு வசித்து மிஅத்து அல்பு வஜிகின், அத்தனை கோடி முகங்கள். அல் வஜுல் வாஹிது, ஒரே ஒரு முகம், கதிபாக்கி துன்யா, இந்த ஒட்டுமொத்த உலகத்தை போன்று இருக்கும். அதிலே அல்பு அல்பு வசித்து மிஅத்து அல்பு மர்ரா, அந்த ஒரு முகத்திலே எத்தனை வாய்கள் இருக்கும்? அல்பு அல்பு வசித்து மிஅத், 600 கோடி வாய்கள் இருக்கும். ஒவ்வொரு வாயிலேயும் வஃபி குல்லி ஃபமின் அல்ஃபு அல்ஃபு சித்து மிஅத்து லிசான், ஒவ்வொரு வாயிலேயும் அத்தனை கோடி நாவுகள் இருக்கும். அல்லாஹ் அக்பர். துஸப்பிஹுல்லாஹ, அந்த அத்தனை கோடி. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்றாங்க, அத்தனை தலை இருக்கும்னாங்க. ஒவ்வொரு தலையிலையும் இத்தனாயிரம் முகம் இருக்குன்னாங்க. ஒவ்வொரு முகத்திலையும் இத்தனாயிரம் வாய் இருக்குன்னாங்க. ஒவ்வொரு வாயிலையும் இத்தனாயிரம் நாவு இருக்குன்னாங்க. ஒவ்வொரு நாவும் துஸப்பிஹுல்லாஹ். அப்ப எத்தனை எத்தனை 600 கோடி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். கணக்கு பார்த்து கணக்கு போட முடியாது நம்மளால, கால்குலேட்டர் பத்தாது. துஸப்பிஹுல்லாஹ் பி அல்ஃபி அல்ஃபின் வ சித்து மிஅத்து லுகத்தின், அத்தனை கோடி பாஷையில, அத்தனாயிரம் கோடி பாஷைகள்ல அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யுமா. அத்தனாயிரம் கோடி பாஷையில அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யுமா. மறுமை நாள்ல அல்லாஹ் தாலா கிட்ட அந்த சொல்லுமா. அந்த ஹதீஸ்களுடைய தொடர்ச்சியில கடைசியில வருது, இத்தனை தஸ்பீஹ் செஞ்சிருக்குல்ல, நாளை மறுமையில அந்த அரிச சொல்லுமா, அந்த ஒவ்வொரு நாவும் சொல்லுமா, வஹப்து ஹாதிஹி ஸவாப லி உம்மதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் ஓதிய இத்தனை கோடி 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 சவாபையும் உம்மத்தே முஹம்மதியாவிற்கு நாங்கள் அன்பளிப்பு செய்கிறோம், ஹதியா செய்கிறோம், அன்பளிப்பாக கொடுக்கின்றோம் என்று சொல்லுவோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டை பாருங்கள். உம்மத்தே முகமதியாவிற்கு அல்லாஹ் கொடுத்த இந்த சிறப்பை பாருங்கள். அப்பேற்பட்ட ஆச்சரியமான பல தகவல்கள் இந்த கிதாபிலே பொதிந்திருக்கின்றது. இந்த கிதாபை அனைவர்களும் படியுங்கள், படித்து பயனடையுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் இந்த கிதாபை படித்து அதில் உள்ள பல தகவல்களை அறிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாய நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.